அவர் கருப்பன் காலை மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
விரைந்து வாங்க தேனி மாவட்டம்.
அருமையான ஒரு வளர்ப்பு. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு டேபிள் ஃபேன் வழங்கி சிறப்பிப்பவர் ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் கார்னர் பாசார் என்ற முத்துராமலிங்கம் சார்பாக வெற்றி பெற்ற வீரர்களுக்கு டேபிள் ஃபேன் வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அனை விரைந்து கொண்டு வாங்க. தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ்குமார் அவரது உப்சி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளியம் குன்றம் ஐ கே எம் ஆண்டிச்சாமி வீரர்கள் புலிக்குத்தி அம்மன் துணையோடு எஸ் பி நண்பர்கள் விழாக்குழு சார்பாக வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. வீரத்தமிழ் வடமாடு பேரவை சார்பாகவும் விழாக்குழு சார்பாக எஸ் பி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இதற்கு அடுத்தபடியாக பானை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அனைத்து சுற்றுகளுக்கும் பொங்கப்பானை வழங்கி சிறப்பிப்பவர் நாரையூரணி இருப்பு மதுரை பி மணி சார்பாக அனைத்து சுற்றுகளுக்கும் பொங்கப்பானை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அனைத்து சுற்றுகளுக்கும் சேர் வழங்கி சிறப்பிப்பவர் மதுரை அப்துல் லத்தீப். அனைத்து சுற்றுகளுக்கும் சேர் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அண்ணே ஓகே, மாடு வருவாங்க. அணித்தலைவர் மாடு வருவாங்கம்மா. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற எல்லாரும் சைடுல வந்துருங்க.
Okay, your time start now. Sir, சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை
வடசென்னை எண்ணூர் தனசேகர பிரதர் சார்பாக சுப்பிரமணிய தேவர் நினைவாக வீர தமிழச்சி சுபா நாச்சியார் அவரது கருப்பங்காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் கீழத்தூவல் சபரி அன்பு தம்பிகள், மதுரை மாவட்டம் அழகுமலையான் துணையோடு தச்சன்பத்து லிங்கம் கணேஷ் நினைவுகள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
போட்டியிலே வெல்வது யார்?
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற அறுபது சைட்ல வந்துருங்கண்ணே.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் ஏரியா கருமை வீரநாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வென்ற வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்க்கிறீர்கள். ஐ தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெட்டி திலகமிட்டு நிறைமாலை ஓட்டி மண் அள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகள் நேர்மைக்கு மிகத்தாடி இளம் குத்தி வந்து தெய்வ அருள்வாக்கு தியத்திட காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் காதர் பாசா என்கின்ற முத்துராமலிங்கம் சார்பாக இந்த சுற்றிலே வெற்றி பெறுபவர்களுக்கு டேபிள் ஃபேன் வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
ஆதரை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா.
ஒரு காளையா இல்லை ஒன்பது வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக தேனி மாவட்ட போடி நாயக்கனர் சதீஷ்குமார் அவரது உப்சி காளை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் ஐக்கியம் ஆண்டிச்சாமி உள்ளவங்க நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? சிவகங்கை மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை,
நே மாடு பதிகிறாள் வந்து ஒரு ஆள் வந்து மாடு பதிங்கனே, டீம் பதிகிறாள் ஒரு ஆள் வந்து டீம் பதிங்களா? விழாக்குழு சொல்ல சொல்லிட்டாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை விரட்டி எடுத்த வீரமந்த வேலாசர் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
வட வட சென்னை எண்ணூர் தனசேகரன் பிரதர் சார்பாக சுப்பிரமணிய தேவர் நினைவாக வீர தமிழச்சி சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காளை.
அந்த காலை எப்படி உடனே கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம்
வெள்ளியங்குன்றம் ஐக்கியம் ஆண்டிச்சாமி வீரர் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் கீழத்தோர் சவரி அன்பு தம்பிகள் மதுரை மாவட்டம் அழகுமலையான் துணையோடு சட்டம்பட்டு லிங்கேஷ் அம்மன் கணேச நினைவு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அழைப்பதேற்று வருகை புரிந்திருக்கின்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு செல்லவரப்பட்டி அம்மாச்சியம்மன் ரோஜா வீரர்கள் வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
அன்னை விஜய் என்ன ஏனே வாடிவாசல்ல நிக்கிறிய? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை ஒன்பது வீரர்களா?
உங்கள் முறைக்கு
காது விரிக்க காலை களம் அமர்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றன. மாட்டின் உரிமையாளர் அமர்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றன.
அண்ணே தண்ணி காட்டிட்டு வரானே, அப்படியே ஸ்டேஜ் கொண்டாடுங்க. தண்ணி ரொம்ப தவிக்குதுனே, வாங்கண்ணே கொஞ்சம் விரைந்து வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
இதற்கடுத்தபடியாக தேனி மாவட்டம் போடி நாயக்கனர்
சதீஷ்குமார் அவரது ஊத்தி காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளியம் கொண்ட ஐ கே எம் ஆண்டிச்சாமி நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா இல்லை ஒன்பது கல்லூரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளைக்கும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, பெண்கள் குலவையிட்டால் காளையும் சதுராடு,
அறிவு மிக்க வீரர்களா? ஆண்கள் சீட்டு இருந்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்க
வீரர்.
சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டு அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். அட போற ஓரம் வந்துருங்க, போற ஓரம் வந்துருங்க, தெரியல. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தகவல் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீர நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காலையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா, மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா,
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான வாளை சூடி வந்த ஒற்றை காளையா,
இல்லை கருவத்தை கர்ணம் கொண்டு தீழை மொத்தம் அளிக்க வந்த ஒன்பது வீரர்களா?
சீட்டு அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களின் கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா,
பரிசினை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
கிளறும் இரண்டு கொம்புகளா, மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
அட சவுருங்க வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒன்பது வீரர்களா,
ஒரு காலையா, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்கா
செந்த நேர்ந்தல் மண்ணுதா எங்க ஊரு,
பிடாரி அம்மன் அருளால் ஆடுது பாரு திரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் தமிழ் கொண்ட காளையா,
திறம் கொண்ட ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தெரிகிறா திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டு அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களின் கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா,
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா.
கட்டுடல் மேனியா.
இதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி ஐயனார் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் இ மலம்பட்டி மலையாண்டி வந்த கருப்பணசாமி வீரர்கள் தாங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
துடல் மேனியா நாள் வாரி இழைக்கும் வேங்கை நாயகனா,
மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆட்டுகளத்தை வரவேற்றுக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு மேட்டி உடைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, தெருவோ நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க.
போவர் கண்டு நடு நடுங்க.
இதற்கடுத்தபடியாக ஒரு சிறு மாற்றம். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ்குமார் அவரது உப்சி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளியம் கொன்றம் ஏ கே எம் ஆண்டிச்சாமி நண்பர்கள் தாங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில்.
நேரங்கள்
ஐ கே எம் ஆண்டிச்சாமி நண்பர்கள் வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்கோம்.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கு, ரைட் சைடுல வந்துருங்கண்ணே. அண்ணே
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைவி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா
இல்லை ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஆற்றல் மிக்க காக்கல்
அறிவு மிக்க வீரர்களா, காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா இல்லை ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
வட சென்னை
எண்ணூர் தனசேகரன் பிரதர் சார்பாக சுப்பிரமணிய தேவர் நினைவாக வீர தமிழச்சி பட்ட காளை சுபா நாச்சியார் அவரது கருப்பங்காலை.
அந்த காலை எப்படி மடக்கே நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் கீழ தூவல் சவரி தம்பிகள், மதுரை மாவட்டம் அழகுமலையா துறையோடு அச்சம்பட்டி லிங்கேசம் கணேச நினைவு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த அருமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்களா?
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
இல்லை ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
யார் என்று ஒருத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா? கட்டுடல் மேனியா? ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் கா
இல்லை வேங்கைக்கா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
Last for five minutes.
கடைசி ஐந்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களுக்கு சீட்டி அடியுங்கள்.
காளையா காளையா?
காலை
அண்ணே மாட்ட விட்டுருங்க, அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றிலே வெற்றி பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் கீழ தூவல் சபரி அன்பு தம்பிகள் மதுரை மாவட்டம் அழகுமலையான் துணையோடு தச்சம் கணேஷ் நினைவு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் வடசென்னை எண்ணூர் தனசேகர பிரதர் சார்பாக சுப்பிரமணிய தேவர் நினைவாக வீர தமிழச்சி சுபா நாச்சியார் அவர் கருப்பன் காலை மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
விரைந்து வாங்க தேனி மாவட்டம்.
அருமையான ஒரு வளர்ப்பு. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு டேபிள் ஃபேன் வழங்கி சிறப்பிப்பவர் ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் கார்தர் பாசார் என்ற முத்துராமலிங்கம் சார்பாக வெற்றி பெற்ற வீரர்களுக்கு டேபிள் ஃபேன் வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அண்ணே விரைந்து கொண்டு வாங்க. தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ்குமார் அவரது உப்சி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளியம் குன்றம் ஐ கே எம் ஆண்டிச்சாமி வீரர்கள், ஐ கே எம் ஆண்டிச்சாமி நண்பர்கள். அண்ணே கொஞ்சம் விரைந்து வாங்கண்ணே. அண்ணே கொஞ்சம் விரைந்து வாங்க. தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ்குமார் அவரது உப்சி காளை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக வெள்ளியங்குன்றம் ஐக்கியம் ஆண்டிச்சாமி விரைந்து வாங்க.
மதுரை மாவட்டம்
வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்பவர்கள் செந்தனேந்தல் ஆர் கோபால் தேவர் மகன் ஜி ரமேஷ் அவர்களை இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்பவர்கள் செந்தனேந்தல் ஆர் கோபால் தேவர் மகன் ஜி ராஜேஷ் அவர்களை வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்பவர்கள் ஆர் கோபால் தேவர் மகன் ஜி ரமேஷ் அவர்களை வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வார் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். தென்னாச்சி தேனி மாவட்டம் போடி நாயக்கர் சதீஷ்குமார் உச்சிகாலை.
தாங்கள் வெற்றி பெற்று பெற்றுக்கிறானே.